வந்து சிற்றுரை தான் சொன்னாரு. Vellore வந்து எல்லாரையும் வந்து சீர்திருத்தம் பள்ளின்னு உண்மைதான் அது. ஏன்னா வேலூர் வந்து எதுக்கு ஃபேமஸ்? சிப்பாய் கழகம். ஆமா. ஆனா ரெகுலேஷன் ஆக்ட் என்ன, அந்த ரெகுலேஷன் பண்றது அங்கதான். உண்மைதான் அது. ஏன்னா இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஜோதிடத்துல வந்து கண்டிப்பா தேவைதான். ஜோதிடம் என்பது வாழ்க்கை கல்வி. சரி, முதல்ல வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய பிரசன்ன சக்கரவர்த்தி சுக்ரீவன் திரு ஸ்ரீ ஜானகிராமன் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் இந்த நேரத்தில் உரித்தாக்குகிறேன். ஐயா அவர்கள் வந்து முதல் மாநாடு இது கண்டிப்பாக நன்றாக நடந்து கொண்டிருக்கிறது. இது மேலும் நிறைய மாநாட்டுகள், இன்னும் சொல்ல போனா ஒரு 3 மாசத்துக்கு ஒரு முறை கருத்தரங்கம், ஒரு 6 மாசத்துக்கு ஒரு முறை ஒரு மாநாடுகள் நடத்தி கொண்டே இருக்கணும். ஏன்னா அப்பதான் வந்து கற்றோர்கள் வந்து இணையும் போது கண்டிப்பா உன் நாட்டுல நன்மை நிறைய நடக்கும், அதுல இல்லைன்னே சொல்ல முடியாது. இன்னைக்கு காலையில வந்து நிறைய பேர் பேசினார்கள். திரு டாக்டர் விமலன் அவர்கள் பேசினாரு, நல்ல ஒரு பாயிண்ட் சொன்னாரு. ஏன்னா வந்து கிரகங்கள் வந்து பாவ கிரகங்களாக இருந்தாலும் அது வந்து கேந்திர திரிகோணங்களில் உட்காரும் போது கண்டிப்பாக அதனுடைய காரக விஷயங்களை நிச்சயமாக செய்துவிடும்னு ஒரு பாயிண்ட் சொன்னாரு. கண்டிப்பா இப்ப என்னதான் பாவ கிரகங்களா இருந்தா கூட சனி 9ல இருக்கு அப்படின்னா கண்டிப்பா சனியினுடைய காரகங்கள் நிச்சயமாக ஒரு மனிதனுக்கு அவனுக்கு சப்பார்டினேட்ஸ் நல்லா இருப்பாங்க. நிறைய பேர் வந்து அவர் சொன்னார்னா கேட்கறதுக்கு ஆள் இருப்பாங்க. அப்போ இந்த காரக விஷயங்கள் வந்து ஒர்க் அவுட் ஆயிடும். அது எந்த கிரகமாக இருந்தாலும், அது நைசர்கிக பாவி, இயற்கை பாவி, எப்படியா இருந்தாலும் இருக்கட்டும், அது கண்டிப்பாக அது செயல்படுத்துறோம் அப்படின்னாரு. அடுத்தபடியாக ஒரு நவமணி அவர்கள் சொன்னாரு, நிறைய வீடு வச்சுங்கிறேன்னாரு, அங்க வீடு இங்க வீடுன்னு. அவர் சொன்னதெல்லாம் பாருங்க, 7ஆம் வீடு, 9ஆம் வீடு, 11ஆம் வீடுன்னாரு. 5ஆம் வீடு வந்து பொண்ணோட வீடுன்னாரு. ஆனா இந்த வீடெல்லாம் இல்லாத இன்பத்தை கொடுக்கக்கூடிய வீடு எந்த வீடு? ஆமா, ஏன்னா வந்து பசியை வந்து தூண்டி அதுக்கு வந்து சந்தோஷத்தை தரக்கூடியது 4ஆம் வீடு. வயிறு ரொம்ப உடனே அடுத்த பசி வரும், அது 8ஆம் வீடு. இந்த 2 பசியும் முடிஞ்சிச்சுன்னா ஆன்ம பசி.
தேடுதல், அதுதான் பேரின்ப நிலை 12ஆம் வீடு. அப்ப அந்த 12ஆம் வீடு நிலை தான் பெரிய பசி. அந்த பெரிய பசியை வந்து நாம கண்டிப்பாக அனுபவிக்கணும். அதை வந்து எடுத்த உடனே பேரின்பத்தை இங்க சுக்கிரஸ்தலத்துக்கு வந்தனால ரங்கநாதர் நம்மளை கூப்பிட்டு நம்மளே அவர் பக்கத்தை படுக்க வச்சுக்குவாருன்னா நம்ம நினைக்க முடியாது. ஏன்னா அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த சிற்றின்பங்களை வந்து நம்ம பூரணமாக அனுபவிக்க வேண்டும். அப்போ சிற்றின்பம் என்பது என்னன்னா, ஒரு ஆண் பெண் சேர்க்கை மட்டுமே சிற்றின்பம் அல்ல. இந்த பேச்சு சிற்றின்பம். இப்ப இங்க கூப்பிட்டு ஒரு மாலை போடுறாருன்னா அது ஒரு இன்பம். இங்க மேடையில பேச வைக்கிறாருன்னா அது ஒரு இன்பம். உங்கள் முகத்தை பார்க்கிறோம்னா அது ஒரு இன்பம். இப்படி பல்வேறு இன்பங்களை நம்ம நுகர்ந்த பிறகுதான் பேரின்பத்தை அடைய முடியும். அப்போ இந்த இன்பங்கள் வந்து நம்ம சேரணும்னா எப்போ ஒருவரை ஒருவர் பார்த்தாதான் இன்பம். நம்ம லக்ன பாவம் எப்போ இன்பம் பெறுகிறது? ஏழாம் பாவம் ஆக்டிவேட் ஆகும் போதுதான் இன்பம் பெறுகிறது. அப்போ ஏழாம் பாவம் எது? நமக்கு முன்னாடி இருக்கக்கூடியவர்கள் தான் ஏழாம் பாவம். அது மனைவி மட்டுமே நம்ம சொல்லக்கூடாது, சமுதாயம். அப்ப அந்த சமுதாயம் வந்து நமக்கு என்ன அளவுக்கு கொடுக்கிறதோ அதை வச்சு நம்ம டெவலப் ஆகிறோம். சரி, நம்ம பேசிட்டே இருக்கிறோம். ஒரே ஒரு பாயிண்ட் வந்து சிற்றுரைன்னு வேற பிரகாஷ் சொல்லிட்டாரு, அதனால முடிச்சிடலாம், ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க இல்லையா. ஒரே ஒரு பாயிண்ட் சொல்றேன். இப்ப திருமணம் வந்து நம்ம கல்யாணம் பண்றோம், 10 பொருத்தம் பாக்குறோம், 12 பொருத்தம் பாக்குறோம், 8 பொருத்தம் பாக்குறோம். அவங்களுக்கு எது எது பொருத்தம் தேவையோ அத்தனை பொருத்தத்தை பாத்துக்கிறோம். இதுக்கு மேல எல்லாம் பாக்குறோம். நான் கேட்டது, நான் ஒண்ணு சொல்றேன், ஒரு சில நான் சொல்ற ஒரே ஒரு பாயிண்ட், மூணே மூணு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விவாகரத்து என்பது இருக்காது அப்படின்னு என்னுடைய கால்குலேஷன்ஸ். இப்போ marriage are made in heaven but executing in earth only. அப்போ என்னதான் மேரேஜ் வந்து சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டாலும் நடத்துவது நாம தான். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வளம். அது மட்டும் இல்லை, அடுத்த பாயிண்ட் இன்னொரு பாட்டு ஒண்ணு பாடுவாரு மன்மதையில கூட, என்ன ஒரு பாட்டு, வழக்கம் புரிந்தவர் துணையாக வேண்டும், கணவனின் துணையோடு தானே காமனை வென்றாக வேண்டும். அப்போ புரிந்தவர் துணையாக வேண்டும், அப்போ புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ வள்ளுவர் வாசகி மாதிரி சொன்னதெல்லாம் சொன்ன உடனே புரிஞ்சுக்கிறாங்க இல்லையா? முடிச்சிடணும் சார், ரொம்ப ஆர்வம் தெரியும். ஏன்னா ஒரே ஒரு பாயிண்ட். ஆமா, புரிந்தவர் துணையாக வேண்டும்.
ஒரே நிமிஷம் ஐயா, முடக்குன்னு ஒண்ணு இருக்குதா?
இருக்கு இருக்கு சார். காலை முடக்கணும்னா முடக்கம்
அது வேணா இருக்கு.
இருக்கு.
நான் கூப்பிட்டுட்டு முடக்கணும். பேசுங்க.
சோ புரிந்தவர் துணையாக வேண்டும். அப்போ நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும். நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும். அப்போ நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும்னா ஒரு கணவன் மனைவி எப்பொழுதுமே உறவாடணும். பகலெல்லாம் உறவாடக்கூடாது, ராத்திரில தான் உறவாடணும்னு சிலர் சொல்லுவான். போகத்துக்கும் இன்பத்துக்கும், அதாவது யோகத்திற்கும் போகத்திற்கும் நேரம் காலம் வர்த்தமானம் எதுவும் கிடையாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இது நீங்க எங்க வேணாலும் திங்க் பண்ணிக்கலாம். கண்டிப்பா இறைவனோட இறைவன் நம்ம இணையும் போது என்ன பகல்ல தான் சாமியை பார்க்கணுமா, இரவுல பார்க்க கூடாதா? 24 hours into 7, அதுதான் யோகமும் போகமும். சரி, அதெல்லாம் போட்டான். இப்போ மனைவி வந்து பொருத்தம் பார்க்கும்போது கணவனுக்கும் மனைவிக்கும் எப்படி பொருத்தம் பார்க்கணும்? ஒரே ஒரு பாயிண்ட் தானா. கணவன் வந்து எதை எதிர்பார்ப்பான்? ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணிடம் எதை எதிர்பார்ப்பான் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து சோசியல் ஸ்டேட்டஸ்க்கு மனைவின்னு ஒண்ணு வேணும். அப்ப மனைவி சோசியல் ஸ்டேட்டஸ், இந்த மனைவி அங்க பார்த்தேன் இங்க பார்த்தேன் ரோட்ல பார்த்தேன் அங்க பார்த்தேன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா சொன்னா அவனுடைய லெவல் குறைஞ்சு போயிடும். அப்ப இவருடைய மனைவியா அப்படின்னு அந்த ஒரு பெருமை வேணும். அந்த பெருமை கொடுக்கக்கூடிய இடம் ஏழாம் இடம். அப்போ மனைவி மனைவியாக நடக்க வேண்டும். அதுக்கு பெரும் இடம் ஏழாம் இடம் வேணும். அடுத்தபடியாக மனைவியுடைய அடுத்த பெரிய போர்ட்போலியோ என்னன்னா ரெண்டாம் இடம், குடும்பத்தை பார்த்துக்கணும். கணவனுடைய வார்த்தைக்கு பங்கம் விளையாமல் நடக்கணும். வாக்குஸ்தானம், கணவனுடைய வார்த்தைக்கு பங்கம் விளையாட நடக்கணும். கணவனுடைய தனத்துக்கு ஏத்த மாதிரி செலவு செய்ய கத்துக்கணும். தனம்னா பணம். கணவனுடைய இன்புட் பைனான்சியல் ரிசோர்ஸுக்கு தகுந்த மாதிரி நடத்த குடும்பத்துல இருக்கணும். குடும்பத்தை பார்த்துக்கணும். In other words we can say, குடும்பத்துல யார் பார்ப்பாங்க? குடும்பத்துல பிள்ளைங்க, அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, தங்கச்சி. ஆனா இன்னைக்கு தேதியில எங்க அப்பாவை பாத்துக்கிறதுக்கு எங்க அம்மாவை பாத்துக்கிட்டு தான் உன்னை கட்டணும்னு சொன்னா யாருன்னா இருப்பாங்களா? அடுத்த சனம் ஓடி போயிடுவாங்க. இன்னும் அதுக்கு வேலை வேலை வச்சு பாத்துக்க நான் என்னத்துக்குன்னு. ஆனால் ஆக்சுவலி மனைவி என்பவள் ஒரு கணவன் எதிர்பார்த்து வந்து ஃபர்ஸ்ட் மனைவி சோசியல் ஸ்டேட்டஸ், செகண்ட் வந்து தன்னுடைய குடும்பத்தையும் தனத்தையும் தன் செல்வத்தையும் தனக்கு என் குடும்பம். உங்க மனைவி சொல்லணும், உங்க அப்பா வந்தாரு, உங்க அத்தை வந்தாங்க, உங்க மாமியார் வந்தாங்கன்னு சொல்ல, உங்க தங்கச்சி வந்தாங்கன்னு சொல்லாம, இது எங்க மாத்தனார் வந்தாங்க, எங்க மாமனார் வந்தாங்க, எங்க மாமியார் வந்தாங்கன்னு எந்த பொண்ணு சொல்றாலோ அந்த குடும்பம் சூப்பரா இருக்கும். நீங்களே பார்க்கலாம் கண்டிப்பா.
அடுத்து கணவன் வந்து பெண்ணிடம் எதிர்பார்ப்பது எது? சந்தோஷம். 12ஆம் இடம் அயன சயன போக பாக்கியம். 12ஆம் இடத்துல எப்படி இருக்கணும்? மனைவியாக இருக்கக்கூடாது கண்டிப்பாக. 2ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய மந்திரியாக இருக்கக்கூடாது, ஒரு தாசியாக இருக்க வேண்டும். கணவன் எதிர்பார்ப்பது அதுதான். அதாவது என்னதான் கிளியாட்டம் இருந்தாலும் குரங்காட்டம் ஒண்ணு தேடுதுன்னு சொல்றாங்களே, அப்படின்னா என்ன அர்த்தம்? கிளி இருந்துச்சுன்னா கிளி சொன்னதை தான் சொல்லும். ஆனா குரங்கு அப்படி இல்லை, சொல்லாததையும் செய்யும். அந்த சொல்லாததையும் செய்யக்கூடிய 12ஆம் பாவத்தை ஃபுல்ஃபில் பண்ணக்கூடிய மனைவியாக வேண்டும். அப்ப ஒரு கணவன் எதிர்பார்க்கிறான்னா மனைவி வந்து சோசியல் ஸ்டேட்டஸ் 7ஆம் பாவத்தையும் 2ஆம் பாவத்தையும் 12ஆம் பாவத்தையும் யார் ஒருத்தர் ஃபுல்ஃபில் பண்றாங்களோ அந்த கணவன் கண்டிப்பாக கைமாறுவது இல்லை, அக்கம் பக்கம் பார்ப்பது இல்லை. இது கண்டிப்பா பெண்கள் வந்து என் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான் கண்டிப்பாக சொல்ல முடியும் நிச்சயமாக. இதுக்கெல்லாம் என்ன ஒரு சூட்சுமம்? ஜோசியம் என்னவோ கதை விடுறாரு இவரு, என்ன சொல்லிக்கிறாரு, ஜோசியத்தை சொல்றாரா இவரு அப்படின்னு நினைப்பீங்க. புரியுது புரியுது. ஆனா என்ன அது கரு என்னன்னா, காலபுருஷனுடைய 7ஆம் பாவம் மனைவி, காலபுருஷனின் 2ஆம் பாவம் குடும்பம், காலபுருஷனின் படுக்கை அறை 12ஆம் பாவம். அப்போ இந்த இடங்கள்ல சுக்கிரன் வந்து காலபுருஷனுடைய மனைவி ஸ்டேட்டஸ் சுக்கிரன். அப்போ சுக்கிரன் வந்து 7ஆம் இடத்தில் மூலத்திரிகோணம் ஆட்சி, 2ஆம் இடத்தில் ரிஷபராசியில் ஆட்சி, 12ஆம் இடத்தில் உச்சம். அப்போ சுக்கிரன் எங்க எங்க டெவலப் ஆகுறாரோ அந்த இடம் ஒரு பெண் ஜாதகத்துல செட்டப் ஆயிடுச்சுன்னா அந்த பெண் மனைவி சூப்பர் மனைவியாக இருப்பாள். இதே மனைவி, சில மனைவி எனக்கு எப்போனாலும் இவன் தொல்லை தாங்க முடியல, ஆண்டான் தொல்லை தொல்லையா இருக்குது, எனக்கு தலைவலிக்குது, இடுப்பு வலிக்குது, வாய் வலிக்குதுன்னு சொல்லிட்டு மூளையில பட்டுன்னு இருந்தா என்ன அர்த்தம்? வீட்டுல சோறு இல்ல, ஹோட்டல்ல சாப்பிடலான்னு, எந்த ஹோட்டல் சூப்பர்னு கஜப்பிரியா ஹோட்டலான்னு தேடி வர வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஏன்? சுக்கிரன் 6ஆம் வீட்டில் நீச்சம். சரி, இது என்ன சொன்னீங்க? அப்போ ஆண்களுக்கு தான் பெண்களை தேடக்கூடிய லெவல் உண்டா, பெண்களுக்கு ஆண்களை தேடுறதுக்கு உரிமை இல்லையா அப்படின்னு அடுத்த பெண்கள் வர்க்கம் என்ன திட்டம் சொல்லுவாங்க இல்லையா? கண்டிப்பாக உண்டு உண்டு. ஏன் என்றால் ஒரு மனைவி, ஒரு பெண் தன் கணவன் யாராக இருக்க வேண்டும் என்றால், ஒரு சினிமா பார்க்கிறோம், அஜித் சினிமா பார்த்தா அஜித் தான் ஹீரோ. பக்கத்துல கவுண்டமணி செந்தில் காமெடி பண்ணா அவனையா பார்க்கும்? பார்க்காது. அப்ப எந்த ஒரு சினிமாவை பார்த்தா கூட ஹீரோவை தானே பார்க்குது. பக்கத்துல இருக்கிற காமெடியோ சைடு ஆக்டரையோ பாக்குறாங்க கிடையாது இல்லையா? அப்போ தன்னுடைய கணவன் ஹீரோவாக இருக்க வேண்டும். மாபெரும் சபையினில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் சொல்ற மாதிரி தன்னுடைய கணவன் ரோட்ல நடந்து போனா எல்லா பெண்களும் பார்க்கணும், ஆனா கிட்ட போக கூடாது. இது சங்க இலக்கியத்திலே உண்டு, இது சங்க இலக்கியங்களே உண்டு. சரி, அடுத்தபடியாக மனைவி, ஒரு பெண் விரும்புவது கணவன் இப்படியாக இருக்க வேண்டும். அடுத்து கணவனுடைய ஸ்டேட்டஸ், கணவன் வாழ்நாள் வரைக்கும் உயிரோடு இருக்க வேண்டும். ஏன்னா மாங்கல்யம், மாங்கல்யத்தை காப்பாற்ற வேண்டும். ஒரு பெண்ணுக்கு மதிப்பு மரியாதை, கணவனோடு ஒரு கோவிலுக்கு செல்லக்கூடிய மதிப்பு, கணவனோடு செல்லக்கூடிய ஒரு காரியம் சித்தியாகும். ஈவன் நம்ம ஜோசியத்திலே கூட பார்க்கலாம். ஒரு ஆண்கள் வரைக்கும் ஒரு திருமண பொருத்தத்தை தூக்கிட்டு வந்து காமிச்சாங்கன்னா சீக்கிரம் நடக்காது. பெண்கள் வரைக்கும் ஒரு 10 முறை வந்தாங்கன்னா 10வது முறை நடக்கும். எந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாதகம் பார்க்க வந்தாங்கன்னா அந்த திருமண பொருத்தம் ஓகே ஆயிடும். அப்ப ஒரு பெண் விரும்புவது தீர்க்க சுமங்கலி பவத்தை படுகிறார். ஏன்னா அப்பதான் அவளுடைய வாக்குஸ்தானம், அவளுடைய தனஸ்தானம் சிறப்பாக இருக்கும். காரைக்கால் அம்மையார் என்ன சொன்னாங்க? காரைக்கால் அம்மையார் கணவன் கை விட்டுட்டு ஓடின உடனே, ஐயோ என் கணவன் ஓடிட்டானேன்னா, கணவன் போனா போறான், அதுக்கு ஏன் கவலைப்படுறேன்னு. இப்ப வந்து கவலைப்படாது, அப்போ கவலைப்பட்டுச்சு. அப்ப என்ன சொல்லுச்சுன்னா, கணவன் ஏன் இல்லையேன்னு கவலைப்பட்டுச்சுன்னா, விருந்தினர் வந்தா உபச்சாரம் பண்ணுவதற்கு கணவன் வேணும். எந்த வீட்டுல கணவனும் மனைவியும் இருக்கிறாங்களோ அங்கதான் விருந்தே சாப்பிடணும். கணவன் இல்லாத வீட்டுல வந்து விருந்து சாப்பிடு தவறு அப்படின்னு அந்த காரைக்கால் அம்மையார் சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, அடுத்து கணவனுடைய அடுத்து மனைவி எதிர்பார்ப்பது என்ன? அப்போ கணவன் ஹீரோவாக இருக்க வேண்டும், கணவன் நீடித்த ஆயுளாக இருக்க வேண்டும். அடுத்தபடியாக கணவன் கை நிறைய சம்பாதிப்பவனாக இருக்க வேண்டும். கை நிறைய சம்பாதிப்பவனாக இருக்க வேண்டும். அப்போ நிறைய சம்பாதிக்கணும்னா உத்தியோகம் புருஷ லட்சணம். அவனுக்கு என்ன, ஏன் நிறைய சம்பாதிக்கலாம், அவன் 4 கூட வச்சுக்கலாம், 8 கூட வச்சுக்கலாம் சொல்றாங்களா இல்லையா கிராமங்கள்ல? அப்ப இருக்கிறவனுக்கு 9, இல்லாதவனுக்கு 1 கூட கிடையாது. அப்போ இருக்கிறவனு தான். அப்போ 10ஆம் இடம் டெவலப் ஆச்சுன்னா பணம் நிறைய சம்பாதிக்கிறவனுக்கு ஒரு என் புருஷன் நிறைய சம்பாதிக்கிறான் அப்படின்னு எந்த பொண்ணு சொல்லுதோ அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா ஒரு கெத்தா இருக்கும், மேல பார்க்கும், கீழே பார்க்காது. இதெல்லாம் எப்படின்னா செவ்வாய் வந்து காலபுருஷனுடைய முதல் பாவத்துல மூல திரிகோண ஆட்சி, எட்டாம் பாவத்துல ஆயுள் ஸ்தானம் ஆட்சி, 10ஆம் பாவத்துல உச்சநிலை பெறுகிறார் காலபுருஷன் செவ்வாய். அப்போ ஒரு பெண்ணுக்கு செவ்வாய் எந்தெந்த இடங்கள்ல காலபுருஷன்ல டெவலப் ஆகுதோ அந்த இடம் தான் பெண்கள் எதிர்பார்க்கறாங்க. ஏன் சார் ஆண்கள் 12ஆம் இடத்தை எதிர்பார்த்த மாதிரி பெண்கள் ஏன் 12ஆம் இடத்தை எதிர்பார்க்கறது இல்ல? பார்க்கவே மாட்டாங்க எப்பவுமே கண்டிப்பா. ஏன்னா அவங்க சுகம் தரக்கூடியவர்கள், நாம சுகம் பெறக்கூடியவர்கள். சோ இதுக்கு அதுக்கும் நிறைய வேரியேஷன்ஸ் ஆர் தேர். சரி, அது ஒரு பக்கம் கட்டம். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, காலபுருஷனுடைய நிலைக்கு அறிந்து நாம பலன் சொல்லும் போது கண்டிப்பாக எப்பேற்பட்ட ஒரு கருத்து வேறுபாடு இந்த ஒரு ஜாதகத்தை பார்க்கணும்னா, இந்த பெண் இந்த 3 பாயிண்ட ஃபுல்ஃபில் பண்ணுவாளா, இந்த பையன் 3 பாயிண்ட ஃபுல்ஃபில் பண்ணுவானா அப்படின்னு பார்த்துட்டாவே போதும், கண்ணை முடின்னு மேட்ச் பண்ணிடலாம். போதும் என்ன நினைக்கிறேன். அன்பிற்கினியவர்களை, இந்த சிற்றுரையை முடிச்சுக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.